தேனி அருகே தனியார் பொறியியல் கல்லூரியில் 36 மணி நேரம் இடைவிடாமல் நடைபெற்ற ஹாக்காத்தான் போட்டியில் 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களை திறமைகளை வெளிப்படுத்தினர். ரயில் தண்டவாளங்களில் ஏற்பட்டுள்ள விரிசல்களை ஏஐ தொழில்நுட்பம் மூலம் முன்கூட்டியே கண்டுபிடித்து ரயில் 100 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றாலும் விபத்தை தடுக்கலாம் என மாணவர்கள் தெரிவித்தனர். தேனி அருகே வடபுதுப்பட்டியில் தனியார் பொறியியல் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியில் மாணவர்களின் திறமைகளை வெளிக்கொண்டு வரும் வகையில் ஹேக்காத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. பொறியியல் கல்லூரியில் பயிலும் சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரானிக்கல் உள்ளிட்ட துறைகளைச் சேர்ந்த சுமார் 300க்கும் மேற்பட்டோர் இந்த போட்டியில் கலந்து கொண்டனர். சாப்ட்வேர் மற்றும் ஹார்டுவேர் என இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு மாணவர்களுக்கு பல்வேறு தலைப்புகள் கொடுக்கப்பட்டு அதில் உள்ள தீர்வுகளை கண்டுபிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஏஐ தொழில்நுட்பம் மூலம் பல்வேறு போக்குவரத்து விபத்துகளை முன்கூட்டியே அறிந்து அதனை தடுக்கவும், விவசாயம் சார்ந்த பொருட்கள் மூலம் மக்களின் நோய்களை குறைக்க உணவுகளை தயார் செய்வது என பல்வேறு கண்டுபிடிப்புகளில் மாணவர்கள் ஈடுபட்டனர். இதுகுறித்து மாணவி விஷ்ணுபிரியா கூறுகையில், ரயில் தண்டவாளங்களில் உள்ள விரிசல்களை ஏஐ தொழில்நுட்பம் மூலம் முன்கூட்டியே அறிந்து ரயில் 100 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றாலும் விபத்துகளை தடுக்கும் கண்டுபிடிப்புகளில் ஈடுபட்டு வருகிறோம் என்று தெரிவித்தனர். மேலும் மாணவி கீர்த்தனா கூறுகையில், விவசாய பொருட்களில் கழிவுகளில் வீணாக்காமல் அதனை பயன்படுத்துவதற்காக முயற்சியில் ஈடுபட்டோம். அவகோடா பழத்திலிருந்து வீணாக செல்லும் விதையை வைத்து டீ பவுடர் தயாரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறோம். இந்த டீ பவுடர் மூலம் புற்றுநோய் பாதிப்பு மற்றும் டயாபெட்டிக் நோய்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என தெரிவித்தனர். இதுகுறித்து கல்லூரியின் முதல்வர் கூறுகையில், பொதுமக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்த தலைப்புகள் மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதற்கான தீர்வுகளை கண்டுபிடிக்கும் வகையில் ஹெக்காத்தான் நிகழ்ச்சியை நடத்தி வருகிறோம். இன்று காலை தொடங்கும் இந்த போட்டி நாளை இரவு 7 மணி வரை இடைவிடாமல் 36 மணி நேரம் நடைபெறும். இந்த போட்டியில் சென்னை, பெங்களூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள முன்னணி நிறுவனங்களின் அலுவலர்கள் கண்காணிப்பில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. டெஸ்லா நிறுவனத்தின் மூத்த வடிவமைப்பாளர் இந்த போட்டியினை தொடங்கி வைத்து மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். இந்த போட்டிகளின் மூலம் கிராமப்புற பகுதிகளைச் சேர்ந்த மாணவர்கள் தங்கள் கண்டுபிடிப்புகளையும் திறமைகளையும் வெளிக்கொண்டு வருவதற்கு உதவியாக இருக்கும் என தெரிவித்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விஷ்ணுபிரியா. நான் வந்து final year electrical and electronics engineering, Nadar Saraswathi college of engineering and டெக்னாலஜியில் படிக்கிறேன். இப்போ எங்கள் காலேஜில் வந்து ஒரு ஹேக்கத்தான் மாதிரி வந்து வச்சுருக்காங்க. இது வந்து ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தானை ரிசம்பிள் பண்ணுற மாதிரி. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பெரிய அளவிலான ஹேக்கத்தான் வந்து இந்த சைடு எங்கேயுமே வைக்கல. இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது எங்களுக்கு. எப்படி ரியல் டைமாக வந்து ஹேக்கத்தானில் வந்து எப்படி ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு. இப்போ எங்களோட ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ட்ரெயின் போகிற ரயில் இருக்குல்ல, அந்த ரயிலில் இருக்கிற டிஃபெக்ட்ஸை வந்து கண்டுபிடிச்சி அதை வந்து ஏஐயே அது வந்து கண்டுபிடிச்சி சொல்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் தான் நாங்கள் எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து இப்போ இருக்கிற கரண்ட்டாக இருக்கிற சொல்யூஷன் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, வாக்கிங் ஸ்பீடு, அதாவது 3 கிலோமீட்டர் பெர் ஹவர் அந்த ஸ்பீடில் தான் வந்து ஃபால்ட்டை வந்து மெஷர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்காண்டி தனியாக மேனுவல் பவர் வந்து தேவைப்படுது. அதுக்குன்னு தனியாக வந்து ரயிலை வந்து ஆக்குப்பை பண்ணி செய்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இல்லாமல் ட்ரெயின்லேயே வந்து ஃபிட் பண்ணுற மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் தான் இது. ட்ரெயின்லேயே நாங்கள் பண்ண போகிற மாடியில் வந்து ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா ட்ரெயின் போகிறப்பயே வந்து ரயிலில் இருக்க டிஃபெக்ட்ஸை வந்து அதை ஐடென்டிஃபை பண்ணிடும். இதுக்கு வந்து தனியாக ஒரு மேனுவல் பவர் வந்து கொடுத்து அவங்க வந்து எஃபர்ட் எடுத்து அதை வந்து இந்த இடத்துல கிராக் இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து ட்ரெயின்லேயே ஃபிட் பண்ணுறதுனால 100 கிலோமீட்டர் பெர் ஹவர் அப்படின்ற ஸ்பீடில் கூட நம்மளால் வந்து ஃபால்ட்டை வந்து கண்டுபிடிக்க முடியும். இதை தான் வந்து இப்போ நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காண்டி காலேஜ் மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். Thank you.
வணக்கம். என் பேர் வந்து கீர்த்தனா மருதுபாண்டியன். நான் வந்து Nadar Saraswathi college of engineering and டெக்னாலஜியில் BECSC படிக்கிறேன். எங்கள் காலேஜில் NSCT hackathon வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த ஹேக்கத்தானில் எங்களுக்கு கொடுத்த ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் வந்து விவசாய கழிவுகள்லேருந்து ஒரு நல்ல பயன்படுத்தக்கூடிய ப்ராடக்ட் வந்து எங்களுக்கு பண்ணணும். இதான் வந்து எங்களுக்கு கொடுத்த இது ஸ்டேட்மெண்ட்டு. இதுக்கு நாங்கள் எடுத்துக்கிட்டது வந்து இந்த அவகேடோ ஃப்ரூட். இந்த அவகேடோ ஃப்ரூட்டோட சீடு வந்து வேஸ்ட்டாக வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து பயோகேஸ்க்கு இந்த மாதிரி எரிக்கிறது தான் யூஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து நிறையா சத்து இருக்குது, மினரல்ஸ், ப்ரோட்டீன்ஸ், ஃபைபர்ஸ் இது மாதிரி. அதனால இதிலேருந்து நாங்கள் டீ பவுடர் ப்ராடக்ட் பண்ணலாம் அப்படின்றத ஒரு இனாவேஷன் பண்ணோம். இந்த டீ பவுடர் எதுக்கெலாம் யூஸ் ஆகுது அப்படின்னா cancer patient, sugar, heart patient, digestion இவங்களுக்குலாம் இதுக்கெலாம் வந்து இந்த டீ பவுடர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நாங்கள் ரிசர்ச் பண்ணோம். இந்த பொருளை வந்து சாப்பிட்றதுக்கு மக்களுக்கு கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு ரிசர்ச் பண்ணதில் எங்களுக்கு வந்து இதை சாப்பிடலாம் அப்படின்னு டெஸ்ட் ரிப்போர்ட் வந்து வந்துருச்சு. அதனால் இதை வந்து நாங்கள் ஃப்யூச்சருக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். டீ பேக்ஸு, டீ பவுடர்ஸ் இந்த மாதிரி நாங்கள் பண்ணி சப்ளை பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு இன்னும் நாங்கள் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வந்து இதை வச்சு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். இந்த ஹேக்கத்தான் கண்டக்ட் பண்ணுறதுனால நிறைய ஸ்கில்ஸ் வந்து டெவலப் பண்ணிக்கலாம். நல்லா லாஜிக்கல் திங்கிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப இதில் இன்வால்வ் பண்ணுறதுனால அவங்களோட ஸ்கில்ஸு, புது புது ப்ராடக்ட் கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி வந்து நிறையா ஸ்கில்ஸ் வந்து டெவலப் பண்ணிக்கிறாங்க. ஸோ காலேஜ் வந்து ரொம்ப இதுக்கு எங்களுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக இருக்காங்க.
சார் வணக்கம். தேனி நாடார் சரஸ்வதி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் ஒரு புது முயற்சியாக ஒரு 36 ஹவர்ஸ் ஹேக்கத்தான் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நாங்கள் வந்து எங்களோட second year, third year, final இயரில் எல்லா துறையை சேர்ந்த மாணவர்களையும் இன்வால்வ் பண்ணி ஒரு பெரிய ஒரு காம்படிஷன் நடத்திட்டு இருக்கோம். இந்த ஹேக்கத்தான் அப்படிங்கிறது வந்து ரெண்டு விஷயமா, அதாவது ஹார்ட்வேர் அண்ட் சாஃப்ட்வேர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுலையுமே வந்து 25 25 ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து நாங்கள் வந்து காயின் பண்ணி அந்த ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்கான சொல்யூஷனை டெக்னிக்கலாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கண்டினியூஸாக மாரத்தான் எப்படி நம்ம வந்து தொடர்ந்து ஓடுவோமோ அதே மாதிரி தொடர்ச்சியாக வந்து ஒரு 36 மணி நேரம் தொடர்ச்சியாக அந்த ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்டுக்கான சொல்யூஷனை வந்து இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. இதை எவாலுவேட் பண்ணுறதுக்கு சென்னை, பெங்களூர் மற்றும் பொள்ளாச்சியிலேருந்து senior professors and technical industry people வந்து எவாலுவேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு புது முயற்சி, மாணவர்களோட தனித்திறன், டெக்னிக்கல் ஸ்கில், அவனோட குரூப் ஆக்டிவிட்டி, அவனோட இன்னோவேஷன் ஸ்கில்லை வந்து வெளிக்கொண்டு வர விதமாக இந்த ஹேக்கத்தான் வந்து சமீப காலமாக ப்ராப்ளம் ஆகிட்டு இருக்கு. அதை வந்து இந்த கல்லூரியில் வந்து முன்னெடுத்து எல்லா மாணவர்களையும் வந்து ஒருங்கிணைச்சு எல்லா மாணவர்களையும் இன்வால்வ் பண்ணி ஒரு கிராமப்புற மாணவர்களுக்கும் அந்த அவேர்னஸை கொடுத்து நம்ம வந்து ஹேக்கத்தானை சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இப்போ காலையில் இன்னைக்கு இனாகிரேஷனில் வந்து வரதராஜ் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ்லேருந்து டெஸ்லாவோட ஒரு சீனியர் ஆர்கிடெக்ட் வந்து இன்றைக்கி வந்து இனாகிரேட் பண்ணாங்க. அவங்க அங்கேருந்து அவங்க நிறையா அவங்களுக்கு இன்புட், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்புட் கொடுத்தாங்க. இப்போ ஒரு 36 ஹவர்ஸ் கண்டினியூஸாக நாளைக்கு ஈவினிங் 7 மணி வரைக்கும் வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து தொடர்ச்சியாக நடக்கும். இரவு முழுவதும் மாணவர்கள் இங்கே இருந்து தொடர்ச்சியாக அந்த ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்டுக்கான சொல்யூஷனை வந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த வந்த ஜூரிஸுமே வந்து கண்டினியூஸாக நைட் டைமும் ரிவ்யூ பண்ணுவாங்க.